முருகாசலனம் ராகுகால பிரதோஷ தரிசனம் இனிய பிரதோஷ நாயகனே எல்லா பிற தோஷங்களிலிருந்தும் அனைவரையும் காத்தருள்வாய் விசேஷங்கள் நிறைந்த வைகாசி மாதத்தில் வருகிற அனைத்து தினங்களும் தெய்வ வழிபாட்டுக்கும் விரதம் மேற்கொள்ளவும் ஏற்றதாக இருக்கிறது மற்ற மாதங்களில் வரும் பிரதோஷ தினங்களை காட்டிலும் சுபகாரியங்களை விரும்பி செய்யப்படுகின்ற மாதமான வைகாசி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை முறைப்படி வணங்கி வழிபடுபவர்கள் வாழ்வில் விரும்பிய அனைத்தும் கிடைக்கப்பெற்று இறுதியில் சிவனில் கலக்கின்ற பாக்கியமும் பெறுகிறார்கள் அந்த வகையில் வைகாசி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை பிரதோஷ தினத்தில் சிவனை வழிபடுவதால் நம் வாழ்வில் ஏற்படும் இன்னல்கள் விலகும் என்பது நம்பிக்கை ஞாயிறு பிரதோஷத்தின் சிறப்பு ஒவ்வொரு கிழமைகளிலும் வரும் பிரதோஷத்துக்கும் சில குறிப்பிட்ட பிரச்சனைகளை தீர்க்கும் சக்தி உண்டு அந்த வகையில் ஞாயிற்றுக்கிழமை வரும் பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பதால் பல நன்மைகள் வந்து சேரும் சூரியனின் ஆதிக்கம் நிறைந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை இதனால் ஞாயிற்றுக்கிழமையில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது ஞாயிற்றுக்கிழமை என்று வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை ரவி பிரதோஷம் என்றும் ராகுகால பிரதோஷம் என்றும் சொல்வார்கள் ரவி என்றால் சூரிய பகவானை குறிக்கக்கூடியது பொதுவாக பிரதோஷ நேரம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை இருக்கும் ஆனால் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலமும் பிரதோஷ நேரமும் ஒன்றாக வருவதால் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது இந்த பிரதோஷத்தை ராகுகால பிரதோஷம் என்றும் சொல்வார்கள் இந்த நேரத்தில் பிரதோஷ வழிபாடு செய்தால் நமக்கு வாழ்க்கையில் இருக்கும் தீராத கஷ்டங்கள் கிரக தோஷங்கள் எல்லாம் விலகும் என்பது நம்பிக்கை எனவே ராகு காலமும் பிரதோஷ வேலையும் இணைந்திருக்கும் நேரத்தில் நாம் சிவாலயத்திற்கு சென்று அபிஷேக ஆராதனைகளை கலந்து கொண்டு சிவதரிசனம் செய்வது கூடுதல் பலனை தரும் வழிபடும் முறை பிரதோஷ வேளையில் தேவர்கள் சிவன் சன்னதியில் இருப்பார்கள் எனவே இந்த நாளில் பிரதோஷ வேளையில் சிவதரிசனம் செய்ய வேண்டியது அவசியம் பிரதோஷ தினத்தில் காலை முதல் மாலை வரை உணவு உண்ணாமல் வருதமிருந்து மாலை சிவதரிசனம் செய்ய வேண்டும் சிவனுக்கு சங்கு பூ இலை கொண்டு பூஜை செய்வது விசேஷம் அப்படியான பிரதோஷ தினத்தன்று சிவன் கோயிலுக்கு சென்று பிரதோஷ தினத்தில் செய்யப்படும் சோம சுக்த வளம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரையும் வணங்க வேண்டும் நந்தி பகவானின் தீபார்த்தனைக்கு பின் மூலவரான சிவனுக்கு நடக்கும் தீபார்த்தனை நந்தியின் இரண்டு கொம்புகளுக்கிடையே பார்த்து தரிசிக்க தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும் பிரதோஷ நேரத்தில் மட்டும் சிவபெருமானை வளம் வந்து வளம் விதத்தை சோம சுக்த பிரதர்ஷனம் என்று கூறுவர் சோம என்றால் அபிஷேக நீர் விழுகும் கோமுக தீர்த்த தொட்டியை குறிக்கும் இந்த தொட்டியை மையமாக வைத்து வளம் இடமாக இடம் வளமாக மேற்கொள்ளப்படும் பிரதர்ஷன முறையே சோம சுக்த பிரதர்ஷனம் அல்லது பிரதோஷ பிரதர்ஷனம் எனப்படுகிறது விருத பலன்கள் திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு விருது விரைவில் திருமணம் நடைபெறும் தொழில் மேன்மை அடையும் கடன் பிரச்சனைகள் தீரும் பகைகள் விலகும் நோய்கள் நீங்கும் போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கும் வறுமை நீங்கி செல்வம் பெருகும் அகிலம் காக்கும் அண்ணாமலை ஈசனே நேசனே சிவலோக நாதனே சிவமே என் வரமே சிவாய நம சிவமே ஜெயம் சிவமே தவம் சிவமே சரணாகதி அகிலம் காக்கும் அண்ணாமலையார் மலர்பாதம் பணிந்து இன்றைய விடியலை மனமுவந்து நமக்கு அளித்த இனிய ஈசனுக்கு நன்றியுடன் கொடானு கோடி ஆத்ம நமஸ்காரங்கள் உலகின் முதல்வன் எம் பெருமான் என் தந்தை சிவனாரின் இனிய ஆசியுடன் அன்பான சிவ காலை வணக்கங்கள் அப்பனே அருணாச்சலா உன் பொற்களல் பின்பற்றி தீபா நன்றி